பழனி அருகே 10 கோடி ரூபாய் மதிப்பில் 21 ஏக்கரில் ஒருங்கிணைந்த விளையாட்டு மைதானத்திற்கான பூமி பூஜை நடைபெற்றது. உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சங்கரபாணி பங்கேற்று அடிக்கல் நாட்டினார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ளது தொப்பம்பட்டி ஊராட்சி. ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தொப்பம்பட்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திற்கான புதிய கட்டிடத்தை கடந்த வாரம் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். இந்நிலையில் புதிய அலுவலக கட்டிடத்தை உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சங்கரபாணி குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். தொடர்ந்து பழனியில் இருந்து எழுகாம் வலசு மற்றும் அப்பியம்பட்டி ஆகிய வழித்தடங்களில் புதிய பேருந்துகளை துவக்கி வைத்தார். இதையடுத்து தொப்பம்பட்டி அருகே புதிய ஒருங்கிணைந்த விளையாட்டு உள் அரங்கத்திற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இவ்விழாவில் பங்கேற்று அடிக்கல் நாட்டினார். 9 கோடியே 54 லட்சம் ரூபாய் மதிப்பில் 21 ஏக்கரில் புதிய விளையாட்டு மைதானம் அமைய உள்ளதாகவும், சாய்வு தள வடிவில் அமைய உள்ள மைதானத்தில் 1000 பேர் அமர்ந்து பார்வையிடலாம் என்றும், இதில் கிரிக்கெட், கால்பந்து, 400 மீட்டர் ஓட்டப்பந்தய தளம், கபடி, கொக்கோ உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளுக்கான தளங்கள் அமைக்கப்பட உள்ளது என்றும், ஒருங்கிணைந்த உள் விளையாட்டு அரங்கம் அமைக்கும் பணி விரைந்து முடிக்கப்பட்டு வருகின்ற டிசம்பர் 15க்குள் விளையாட்டு மைதானம் விளையாட்டு வீரர்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என்றும் தெரிவித்தார். விரைவில் ஒட்டன்சத்திரம் தொகுதிக்கு உட்பட்ட கள்ளிமந்தயம், கேதையரும்பு ஆகிய பகுதிகளில் மேலும் 2 விளையாட்டு மைதானம் அமைக்கப்படும் என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து கடந்த ஜனவரி மாதம் நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்ற முதல் 4 அணிகளுக்கு வெற்றி கோப்பையையும் ரொக்க பரிசையும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி, மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பின்பு அதை ஒட்டி விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கின்ற மாண்புமிகு இளவல் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்திற்கின்ற 234 சட்டமன்ற தொகுதியிலும் விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கும் வண்ணமாக விளையாட்டு மைதானம் அமைக்கப்படும் என்று சட்டமன்றத்தில் அறிவித்தார்கள். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு நமது திண்டுக்கல் மாவட்டம் தொப்பம்பட்டி ஒன்றியத்திலே சுமார் 27 ஏக்கர் இடப்பரப்பளவிலே 9 கோடி 54 லட்சம் ரூபாயிலே அனைத்து விளையாட்டுகளும் விளையாடுவதற்காக ஒருங்கிணைந்த விளையாட்டு மைதானம் இங்கே அரங்கம் அமைக்க இருக்கிறது. இது இந்த பகுதி விளையாட்டு வீரர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைய இருக்கிறது. இந்த பணி இன்று முதல் ஆரம்பிக்க இருக்கிறார்கள். வருகின்ற டிசம்பர் 5க்குள் அந்த பணி முடித்து வருகின்ற ஜனவரி மாதம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இந்த விளையாட்டு மைதானத்தை தங்களுடைய திருக்கரங்களால் திறந்து வைக்க இருக்கிறார்கள். அது முதல் இந்த பகுதியைச் சேர்ந்த விளையாட்டு வீரர்கள் இந்த விளையாட்டு மைதானத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி விளையாட்டுத் துறையிலே தங்கள் திறமையை வெளிப்படுத்தி திண்டுக்கல்.